வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட்டோட ப்ரைஸ் எவ்வளோ போச்சு மல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து மாதம் வந்து லட்சங்களில் வந்து பணம் சம்பாதிக்கலாம், அதை பற்றின ஒரு முழுமையான ஒரு தொகுப்புங்க. நான் தினமும் வீடியோ போட்டுட்ருக்குங்க. நம்ம சேனலில் வந்து நான் பாருங்கள். நான் நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்குறாங்க, நானும் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். பட் ஈவன் நம்ம சேனல்லையும் கொஞ்சம் நல்லா பாருங்கள். நான் இப்போ முடிஞ்ச அளவுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் கவர் பண்ணுற மாதிரி நான் சொல்லியிருக்கேங்க. மல்லியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு 30 மருந்து 40 மருந்துக்கு மேலே இருக்குங்க. நானும் இன்னும் அதை இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல. பட் பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதோட ரிசல்ட் என்னன்றது நான் சொல்கிறேங்க. நமக்கு வந்து மல்லி வந்து பார்த்திங்கன்னா இயற்கையை கொடுத்த ஒரு வரம்ங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா எது நம்ம நாட்டில் வந்து டிமாண்டட் அதிகமாக இருக்குது, அந்த டிமாண்ட் நோக்கி தாங்க ஒரு பிஸ்னஸ் வந்து மூவ் ஆகும். அந்த பிஸ்னஸ் அப்போ தான் குரோ ஆகும். இப்போ நம்ம வந்து விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறு குறு பயிர் பண்ணும்போது நமக்கு இப்போ இருக்கிற நிலவரம் படி பார்த்தா நமக்கு வந்து ஆள் கூலி, நம்ம விற்கிற விலைவாசி, ஃபெர்டிலைசர் விற்கிற விலைவாசி, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உழவு ஓட்டணுங்க. உழவு ஓட்டுறதுனால அதனோட செலவுகள், அதுக்கப்புறம் அந்த மறுபடியும் மண்ணை வந்து பண்படுத்தணும். இந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்கிற ஒரு காரணத்தினால நம்ம நினைக்கிற அளவுக்கு அதில் ஒரு பெரிய லாபம் நமக்கு கிடைக்கிறது இல்லைங்க. இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நெல், அப்புறம் காய்கறிகள் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு, இந்த மாதிரி விவசாயம் நம்ம பண்ணுறோம்னா நம்ம ஒரு ஏக்கரில் நம்ம கிட்டத்தட்ட ஏன்னா நானும் வந்து ஒரு 3 ஏக்கர் வந்து நான் வந்து கரும்பு போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாங்க, அதிகபட்சமாக எல்லா செலவும் போனதுக்கப்புறமும் ஒரு வருடத்திற்கே நம்ம வந்து 45,000 இல்லை 50,000 ரூபாய் வந்து நம்ம மிச்சப்படுத்தலாம். சப்ஜெக்ட் டு கரெக்ஷனுங்க. ஏன்னா நான் வந்து அதை விட ஒரு 5-10,000 கூட சம்பாதிச்சிருக்கலாம், இல்லை கம்மியாக சம்பாதிச்சிருக்கலாம். நான் சொல்கிறது வந்து நான் செக் பண்ணி நான் ஆவரேஜாக நான் கால்குலேஷன் பண்ணி பார்த்ததுல ஒரு 50லேருந்து ஒரு 55,000 அதிகபட்சம் நம்மளால் சம்பாதிக்க முடியுங்க ஒரு வருடத்திற்கு. அப்போது ஒரு பெரிய விவசாயி இருக்காங்க, ஒரு 10 ஏக்கர் 15 20 ஏக்கர் வச்சுருக்காங்க, 20 ஏக்கரும் கரும்பு போட்டிருக்காங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் நல்லதுங்க. ஒரு 1 ஏக்கர் 2 ஏக்கர் 3 ஏக்கர் வச்சுருந்தாங்கனாக்கா ஒரு வருடத்திற்கு 1.5 லட்ச ரூபாய் நம்ம சம்பாதிச்சோம்னா நம்ம மருத்துவ செலவு, படிப்பு செலவு, பசங்க படிப்பு செலவு, நம்ம குடும்ப செலவு எல்லாமே நம்ம எப்படி டிபெண்ட் பண்ணியிருக்க முடியும்? அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இது சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. நான் இப்போ நம்ம சேனலில் நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மருந்து சரி, ஃபெர்டிலைசர் ஸ்ப்ரே சரி, மேபி இதை விட இன்னும் பெஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை இதை விட இன்னும் குறைவாக கூட நீங்கள் அடிச்சிருந்துருக்கலாம். நம்ம சேனல் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த மருந்து வாங்கி நீங்கள் அடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி இது ஏன்னா மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஒரு விஷயத்த. இன்றைக்கி நமக்கு பெஸ்ட்டாக இருக்கிறது இன்னும் ஒரு 1 இயர்க்கு அப்புறம் அதை வந்து பார்த்திங்கன்னா அது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை விட அதே கம்பெனியில் நமக்கு வேறு ப்ராடக்ட் வந்துடுங்க. இப்போ நிறையா ப்ராடக்ட் இருக்குங்க. கோத்ரேஜ் கம்பெனி இருக்குது, டாட்டா கம்பெனி இருக்குது, சிசந்தா கம்பெனி இருக்குது, டெலிபேட்டுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல் சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. 1 2 இல்லைங்க, ஏகப்பட்ட கம்பெனிங்க இருக்குது. நம்ம ஒரே காம்பினேஷனில் வர மருந்து இருக்கும், பட் கம்பெனி வேறு இருக்கும். இந்த காம்பினேஷனில் இந்த பிராண்டில் வர மருந்து செய்கிற வேலை அந்த வேற ஒரு கம்பெனியில் செய்ய மாட்டேங்குதுங்க. இந்த மாதிரி நிறைய நுணுக்கங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் நான் என்னோடய மொபைல் நம்பர் ஷேர் பண்ணுறேன் வாட்ஸ்அப்பில். நீங்கள் எனக்கு பர்சனலாகவே நீங்கள் கால் பண்ணலாம், இல்லை மெசேஜ் பண்ணலாங்க. We will discuss and we will rectify the இஷ்யூஸ்ங்க. நம்ம வந்து யூஸ்வலாக சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, 4க்கு 4 பள்ளம் எடுத்து அதுக்கு ஒரு 5 செடி வந்து ஒரு குழிக்கு நட்டு பராமரித்து பண்ணி ஒரு 3 மாதம் வரைக்கும் நம்ம வந்து அடி உரமாக பார்த்தீங்கன்னா ஃபேக்டாம்பாஸு, குரோமரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 20-20-013 உரம், என்பிகே, இந்த மாதிரி உரங்களை நம்ம கீழே வந்து அடி உரமாக போட்டுங்க. நம்ம வந்து ஒரு சின்ன செடியாக இருந்தால் 10லேருந்து 20 கிராம் நம்ம வந்து செடிக்கு போட்டு 15 நாள் 10 நாள் கேப்பில் போடலாங்க. ஒரு 3 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம செடியில் இருக்கிற இலையெல்லாம் உதிர்ந்து புதுசாக துளிர் எடுத்து செடி வளருங்க. அதேமாதிரி வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம துளிர் எடுக்கிறதுக்கு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இலைப்பேனு, வால்பேனு, செம்பேனு, தத்துப்பூச்சி, மாவு பூச்சி, இலை சுருட்டல் இதெல்லாம் நோய் தாக்குதல் நம்ம விடுபடணும். இதெல்லாம் நம்ம காப்பாற்றணும், செடியை காப்பாற்றணும்னு கேட்டிங்கன்னாங்க நம்ம சொல்கிறது அதே தாங்க. அசிபிட் வந்து சிறப்பான ஒரு மருந்துங்க. தைமோதேசம் நல்ல மருந்துங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெலிபெட்டில் ரத்தனம் சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குங்க. அதுவும் நல்ல பிராண்ட், அதுவும் நல்ல இதுங்க. மோனோகிராடாபாஸு, சா பவுட்ரு, இந்த மாதிரிலாம் மருந்து இருக்குங்க. அதே மாதிரி இப்போது லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து மருந்துக்கள் வந்து எல்லாமே ஒன்றுக்க கேட்குற மாதிரிலாம் நிறையா மருந்துகள் வந்திருக்குங்க. இப்போ அந்த சில மருந்தெல்லாம் பேரெல்லாம் வந்து இருக்குங்க. அந்த நான் வந்து உங்களுக்கு அதை யூஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஏன்னா ஃபீட்பேக் இல்லாமல் நம்ம சொல்லக்கூடாதுங்க, தப்பாக போய்டுன்றதுனால நான் யூஸ் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க அந்த விஷயத்தை. நான் இந்த மாதிரி நம்ம வந்து மேலே எல்லாமே நம்ம வந்து புழு பூச்சி இல்லாமல் நம்ம வந்து நம்ம செடிகளை காப்பாற்றுறதே வந்து 100% வந்து நம்ம ப்ரொடக்ஷன் எடுக்கிறதுக்கு சமங்க. ஏன்னா மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம செடி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் புழு அடித்து நம்ம செடி வீணாக போயிடுச்சுன்னா மறுபடியும் நம்ம செடி நம்ம வளர்த்து அதை கொண்டு வர்றதுக்கு நமக்கு it will take long டேஸுங்க. ஒரு 30 நாள் ஆகிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த 30 நாள் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 10 கிலோ பூ நம்ம எடுத்தோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 300 கிலோ பூ வந்து நமக்கு இழக்கிற மாதிரி ஆகும். ஒரு 300 கிலோ பூ இன்ட்டு 300 ரூபாய் நம்ம போட்டோம்னாட நமக்கு வந்து எவ்வளோ இழப்பு ஏற்படுங்கிறது நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள். அவ்வளோ இழப்பு நமக்கு ஏற்படும். அதனால தான் செடியை பொறுத்தவரைக்கும் எப்பவுமே புழு இல்லாமல் நம்ம பார்த்துக்கணுங்க. இப்போ நம்ம ஃபார்மிங்கில் நடக்கிற வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் வச்சு டிஏபி, ஃபேக்டாம்பாஸு, இந்த மாதிரி என்பிகே இந்த மாதிரி உரங்கள்லாம் நம்ம கீழே போட்டுங்க. மண் அணைச்சி இப்போ சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிஷினை வச்சு நாங்கள் வந்து இது பண்ணிவிடுவோங்க. ஆக்சுவலாக மிஷின் நம்ம வந்து ஓட்டக்கூடாதுங்க. அது ஓட்டினா நம்ம மல்லி செடி பொறுத்தவரைக்கும் சல்லி வேறுங்க. அடிபட்டதுன்னா செடி சீக்கிரம் குரோ ஆகாது. அதனால் நடுவில் மிஷின் போட்டுறாதீங்க. அந்த நான் வந்து ஒரு முறை சின்ன செடி இறங்கும்போது மட்டும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து நடுவில் வந்து எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. அதாவது மிஷின் வச்சு எதுவுமே நான் வந்து உழவு ஓட்டுறது இல்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கையால் தாங்க சுத்தம் பண்ணுறது.
பெரிய ஒரு அதாவது ஸ்டாண்டிங் பொசிஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மண்ணை வந்து சுரண்டி எடுக்கிற மாதிரி சில எக்யூப்மெண்ட் வச்சுருக்கோங்க. அதை வச்சு நாங்கள் வந்து சுத்தம் பண்ணிடுறோங்க. சில நேரங்கள் வந்து நம்ம பாருங்கள், இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியது பாக்கி இருக்குங்க. அதிகபட்சமாக எப்போவுமே செடிக்கு பக்கத்தில் மேக்ஸிமம் வந்து சுத்தமாக வச்சுக்கிற அளவுக்கு நாங்கள் பார்த்துக்குறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சின்ன இடமா இருந்தால் நாங்கள் சீக்கிரம் பண்ணலாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கருக்கு பக்கமாக வந்து மல்லி இருக்குதுங்க. 2 ஏக்கர் பட்டன் இருக்குது. இது போக வந்து நிறையா எங்களுக்கு வந்து டிம்பர் ட்ரீ இருக்குது. முருங்கையில் வந்து இப்போ காய்ப்பு வந்திருக்குங்க. அது மாதிரி நிறையா எங்களுக்கு வந்து பயிர் இருக்கிறதுனால இப்போ ரொட்டேஷன் பேசிஸில் வந்து நாங்கள் வந்து இப்போ வேலை செய்கிறோன்றதுனால டைம் கொஞ்சம் பத்தலைங்க. நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு கொஞ்சம் பேர் எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் தாங்க இருக்கோம். இப்போ நாங்கள் அடி உரம் வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நிறையா துளிர் எடுத்துருக்குங்க. எப்போவுமே பாருங்கள், ஒரு நமக்கு ஒரு அரும்பு கட்டணும் அப்படின்னா நம்ம பழைய செடி அப்படியே இருக்கிற பொசிஷனில் வந்து அரும்பு கட்டாதுங்க. நம்ம செடி எப்பவுமே துளிர் எடுக்கணுங்க. துளிர் எடுக்கணும், அரும்பு வர வேண்டும், மல்லிகைப்பூ பறிக்க வேண்டும், மறுபடியும் துளிர் எடுக்க வேண்டும், அரும்பு வர வேண்டும், மல்லிகைப்பூ பறிக்க வேண்டும். இதுதான் ஒரு ரொட்டேஷனுங்க. துளிர் எடுக்காமல் அரும்பு வரவே வராதுங்க. அதனால தான் ஒரு செடி நமக்கு ஒரு 6 மாதம் ஆன, நான் இந்த ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணேன்னா, 6 மாதம் ஆனதுக்கப்புறமே சில ஒரு பேட்ச் செடியை நான் வந்து கட் பண்ணலைங்க. ஆக்சுவலாக நான் கட் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதாவது கட் பண்ணணுன்னா அடியில் கட் பண்ணக்கூடாதுங்க. அதாவது செடியோட உயரம் வந்து ஒரு 2 அடி இருக்குன்னா நம்ம மேலே நம்ம பிடிச்சா, அதாவது ஒரு புடி நம்ம பிடிக்கணும் பாருங்கள். சப்போஸ் நம்ம ஏதாவது வந்து ஒரு புடி ஒன்று சொல்லுவோம் பாருங்க, பார்த்தீங்களா? அந்த ஒரு புடி எந்த அளவுக்கு ஒரு 1/2 அடியோட கொஞ்சம் கம்மின்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி செடியை நம்ம ஒட்டுக்கா நம்ம பிடிச்சி அப்படியே நம்ம வந்து அதை கட் பண்ணணுங்க. அதை கட் பண்ணால் தான் நான் உங்களுக்கு அதை மேபி ஒரு வீடியோ எடுத்து போடுறேங்க. நானும் இப்போ கட் பண்ண போகிறேன். இல்லை, அதாவது லாஸ்ட் பேட்ச் வந்து ஒரு கொஞ்சம் செடி இருக்குது. அதை நாங்கள் கட் பண்ணும்போது நான் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விடும்போதுங்க, நம்ம தேயிலை எஸ்டேட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி அதை வந்து மேலாக்க வந்து அப்படியே இது பண்ணுவாங்க பாருங்கள். அதை பண்ணிட்டு விட்டோம்னா தேயிலையில் எப்படி ஒரு இது வரும் பாருங்கள், துளிர் வரும். அதே மாதிரி தாங்க மல்லியோட கான்செப்டும். அந்த மாதிரி துளிர் வந்தால் மட்டும்தாங்க அந்த துளிர் தாங்க அரும்பு வரும். அது வரலன்னா நம்ம செடியை வந்து அரும்பு கட்டுறது இதாகிடும். இப்போ பாரு, நம்ம தோட்டத்தில் எல்லா செடியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ துளிர் அடிச்சிருக்கு. சாரி, எல்லா செடியிலும் வந்து பார்த்திங்கன்னா துளிர் அடிச்சிருக்குங்க. இப்போ இந்த மாதிரி துளிர் எடுக்கும்போது நெக்ஸ்ட் வந்து அரும்பு கட்டுங்க. இது வந்து ஒரு சர்க்கிள், ஒரு சைக்கிள் மாதிரி தாங்க. இது வந்து அரும்பு எடுத்து பூ எடுத்து ஒரு பீக் போகும். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பீக் குறைஞ்சிக்கிட்டே வரும். மல்லிகைப்பூ ப்ரொடக்ஷன் குறைஞ்சிக்கிட்டே வரும். குறைஞ்சி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் பீக்கில் போகுங்க. சரி, நான் சொல்ல வேண்டிய விஷயம் சொன்னேங்க. Thank you so மச்ங்க. Please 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 subscribe to my சேனலுங்க. ப்ளீஸுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.